ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா பீச்சுக்கு தான் போகிறோம், காரைக்கால் பீச்சுக்கு. வாங்க போகலாம். நானும் என் மகனும் தான் போகிறோம் காரைக்கால் கோர்ட்டு. பீச்சுக்கு போகலான்னு ஆசையோடு போனோம். ஆனால் வந்து என்ன ஆச்சுன்னா அங்கே உள்ளாக்க விடல எங்களை. அந்த இது தடுப்பு வச்சுருந்தாங்க, போகக்கூடாதுன்ட்டாங்க காற்று மழையுமா இருக்கிறனால. அதோட போய் போய் சுற்றி பார்த்துட்டு வியூவெலாம் செம்மையாக இருந்துச்சு. செம்ம ஜில்லுன்னு கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு. போயிட்டு நாங்கள் 3 மணிக்கு போனோம். போயிட்டு பார்த்துட்டு அதோட நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதோட கருப்பட்டி காப்பி குடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போணுச்சு. இந்த ஸ்பாட் எங்கே இருக்குன்னா காரைக்கால் பீச்சு ரோட்டில் கோர்ட்டு இருக்கும், அதுக்கு எதுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு போய் பாருங்கள். நாங்கள் பிளாக் காஃபி தான் ஆர்டர் பண்ணோம். இந்த கிளைமேட்டுக்கு சூடாக குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருந்துச்சு. என் மகன் நௌஃபுலும் ஆசிஃபுல் ஆத்தா மகன் அவங்களாம் இன்ட்ரெஸ்ட்டாக காப்பிலாம் குடிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு அவங்க இப்போ கடைக்கு போனோன்னா நான் சொன்னோன்னா எனக்கும் ஒரு காஃபி சொல்லுமா அப்படின்ட்டாங்க. அதோட அவருக்கும் எல்லாம் சொல்லி காஃபி குடித்தோம். பில் பே பண்ணலான்னு போனேன். அங்கே வெரைட்டியாக இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னா ஐஸ்கிரீமு, பிஸ்கெட்டு, கருப்பட்டி பணியாரம், ட்ரை ஃப்ரூட்டு, ஜூஸும் போடுறாங்க போலக்கங்க. எனக்கு நான் போனதில்லை, ஆனால் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஏதாச்சும் சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். பசங்க எதுவும் வேணான்ட்டாங்க. அதனால் நாங்கள் காஃபி குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இது எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷன். நஃபீலாவை மழை காரணமாக நான் அவளை கூட்டிகிட்டு போகல. மழை பெய்யுது, கோர்ணாமலை இது, எங்கள் ஊர் கோர்ணாமலை. மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தனால அவளை நான் கூட்டிகிட்டு போகல. அதோட அவளுக்கு சாக்லேட் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்கிட்டு டைரி மில்க்கு, 5 ஸ்டாரு, கிட்கேட் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.